கஸ்டமர் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஒரு கொள்கையே இல்லை, அது வந்து ஒரு தற்குறி கூட்டம், அவங்களுக்கு வந்து அரசியல் படத்தை விஜய்க்கு தெரியல அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். அறிமுகப்படுத்திக்கிறோம். என் பேர் சுந்தர். பூந்தவல்லி மேற்கு ஒன்றியத்து
இவர் அப்படி பேசும்போது நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க.
பூந்தவல்லி மேற்கு ஒன்றியம். அவர் சொல்றாரு, சீமானை வந்து நாங்க ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. நாங்க அவரை எடுத்துட்டாதான் நாங்க அவரை பத்தி பேசணும். அதாவது என்னன்னா, எங்களுக்கு கொள்கை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் சொல்ல வேண்டியது கிடையாது. எங்களுக்கு கொள்கை இல்லைன்னு எப்படி அவர் சொல்றாரு? நாங்க வரும்போது எல்லா கொள்கையும் நாங்க அவங்களுக்கு சொல்லிட்டு தான் வந்தோம். நாங்க கொடுத்த ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையும் நாங்க விட்டுட்டோம். ஏற்கனவே நாங்க வந்தா என்ன செய்வோம்னு சொல்லிட்டு நாங்க யாரையும் திட்டி நாங்க ஆட்சிக்கு வரணும்னு விரும்பல. நாங்க என்ன செய்ய போறோன்றதை சொல்லி தான் நாங்க வரணும்னு இருந்திருக்கோம். இப்ப அவர் சொல்றாரு, நீங்க சொல்றீங்க தற்குறின்றாங்க. தற்குறின்னு எதை வச்சு தற்குறின்னு சொல்றாங்க?
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, அரசியல் மயப்படுத்தல, போனாங்கன்னா ஒரு மரத்துல ஏறுறாங்க, ப்ராப்பரா எந்த காரியமுமே பண்றது இல்ல.
அதாவது வந்து அவரு கட்டமைப்பை பத்தி அவர் பேசிட்டு இருக்காரு. கட்டமைப்புன்றது ஒரு சந்து உள்ள, இப்போ நம்ம இருக்கோம் இந்த சந்துல, இதுல ஒரு 5 பேர் இருந்தாவே ஒரு பெரிய கிரௌடு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி அவர் ஒரு கிரௌடு நான் காமிச்சிடறேன், எங்களை பாருங்க இப்படி இருக்கு அப்படின்றாரு. ஆனா நாங்க காட்டுறது எல்லாமே பெரிய ஒரு மைதானம், ஒரு பெரிய கிரவுண்ட் எடுத்து நாங்க செய்யறோம். அப்ப செய்யும் போது அதுல வர கூட்டமே அதை பார்க்க முடியாத அளவுக்கு அது மேல செவர்ல ஏறுது. நீங்க இதுல மரத்துல ஏறுதுன்னு சொல்றீங்க. எல்லாம் ஒரு ஆர்ப்பரிப்புல ஏறுறாங்க. புது கட்சி, நாங்களும் எல்லாத்தையும் ஒவ்வொன்னு தான் மாத்திட்டு வரோம். நீங்க சொல்ற மாதிரி வந்த உடனே எதை வந்தாலும் பட்டு தெளிஞ்சா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்போ நாங்க ஒவ்வொன்னுத்துலயுமே ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை அடுத்த வாட்டி திருத்திக்கணும்னு நினைக்கிறோம். நீங்க பாத்திருப்பீங்க, நாங்க ஆர்ப்பாட்டத்துல இந்த வார்த்தையை அவங்க சொன்னாங்க. அதுக்கு அடுத்து நாங்க எந்த இதுவும் இந்த மாதிரி செய்யல. ஏன்னா ஒவ்வொரு எதுவுமே நேரம் எடுத்த உடனே எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. அரசியலுக்கு நாங்க புதுசுதான், அதனால எங்களுக்கு ஊழல் பண்ண தெரியாது, ஓகேங்களா? மக்கள் பணத்தை வந்து கொள்ளடிக்க தெரியாது. நாங்க இது அரசியலுக்கு வந்திருக்கிறது வந்து மக்களாட்சி நடத்ததான். இப்ப நடத்த ஆட்சின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப நடக்கிறதுலாம் மக்களாட்சி கிடையாது, சமூக விரோதியால ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே இப்போ நீங்க சொல்றீங்க, ஏன்னா எங்களுக்கு சீமானை பத்தி பேசுற ஒரு இதுவே இல்லை. அவர் சொன்னாரு பாருங்க, நான் இலங்கைக்கு போனேன், கூட வந்து நான் சாப்பிட்டேன், அவர் எடுத்துன்னு வந்தாரு, ஆமகரி எங்களுக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்ம எப்பயோ பார்த்துட்டோம், சரிங்களா? நம்ம வந்து அரசியல் பண்ண வந்திருக்கோம். அவர் சொல்றாரு, நாங்க வந்து அரசியலுக்கு வந்து நீங்க இப்பதான் வந்தீங்க, வந்தவொடனே சிஎம் ஆசைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு. நாங்க அப்படி கிடையாது. அவர் 2011 தான் கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா எங்க தளபதி வந்து 2008லயே சமூக சேவை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அப்பனா அவரோட நாங்க தான் சீனியர். அவங்க சொல்லிட்டு இருக்காங்க இது அதுன்னு சொல்லிட்டு. எங்களோட பணி எங்களுக்கு தெரியும், நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம். கண்டிப்பா 2026 தளபதி சிஎம்மா வருவாரு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
வந்து இப்போ ஒரு கிளாரிட்டியில பேசியிருக்காரு இல்லையா? அந்த கிளாரிட்டி ஏன் விஜய் கிட்ட இல்ல, விஜய் ஏன் அவர் ரசிகர்களை இந்த இவ்வளவு தவறா பயன்படுத்துறாங்க?
அதாவது ஒருத்தருக்கு வந்து இந்த பேராசை அப்படின்னு ஒன்று வந்து உள் மனசுக்குள்ளே இருந்தால் எப்போனாலும் இந்த இடத்த அடைஞ்சே ஆகணுன்ற ஒரு ஒரு உறுத்தல் உள்ளக்குள்ளே இருக்கும். நடிகர் அஜித்துக்கு வந்து அந்த மாதிரியான எந்த விதமான பேராசையும் இல்லைங்கிறது நமக்கு கடந்த காலத்தே தெரியும். ரசிகர் மன்றம் வேணான்னு சொன்னார், தலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னார், அல்டிமேட் ஸ்டார் வேணான்னு சொன்னார். இவ்வளவும் செய்த நடிகர் அஜித் வந்து அது தெளிவாக இருந்தார். தனக்கு எந்த விதமான பேராசையும் இல்லை, ரசிகர்கள் வந்து அவங்களுடைய குடும்பத்தை பார்க்கணும், அவங்க தெளிவாக இருக்கணுன்றலாம் ரொம்ப ரொம்ப ஒரு நேர்மையாக இருந்தார். ஆனால் நடிகர் விஜய் அவர்களுக்கு அரசியல் ஆசை இருக்குது. அது ஒரு ஒட்டுண்ணி மாதிரி, அது உள்ளே இருந்து அரிக்கும். மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற ஆசை இருக்கிறவங்க வந்து உடனடியாக அதிகாரத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. மக்களுக்கு சேவை செய்யணும், மக்கள் நன்மை அடைஞ்சால் போதும்னு நினைப்பாங்க. இவருக்கு அந்த எந்த விதமான சேவை மனப்பான்மையும் கிடையாது, மக்கள் நலன்கள் மீதான அக்கறை கிடையாது. ஸோ விஜய் வந்து இந்த மாதிரியான ஒரு கேவலமான மனப்பான்மையெல்லாம் இருப்பார். அவர் திருந்தவும் மாட்டார், வருந்தவும் மாட்டார், மாறவும் மாட்டார்.
இல்ல, இப்படி இப்ப அஜித் வந்து அஜித்துக்கும் அந்த ஒரு ரசிகர் மோகம் இருக்கும், தன்னை வந்து கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு எல்லாமே இருக்கும். ஆனா அவர் வந்து ஒரு இடத்துல திருப்பதி கோயில்ல விசில் அடிக்கிறாங்க கத்தாதீங்க, எங்க போனாலும் விசில் அடிக்காதீங்க கத்தாதீங்க, ஒரு இடத்துல ரேசிங் இடத்துல கத்தாதீங்க அப்படின்றாரு.
இது கோவில், இது கோவில்னு சொல்கிறாரு.
ஆனா இவர் லைட் ஆகி லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடுறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அதாவது அஜித் அவர்கள் வந்து தேர்தலில் போட்டியிட போகிறதில்ல. அவர் தன்னுடைய ரசிகர்களுடைய ரசிக மனப்பான்மையை வாக்குகளை மாற்ற போகிறது கிடையாது. ஆனால் நடிகர் விஜய்க்கு இந்த ரசிக மனப்பான்மையை தான் வாக்காக மாற்றணும். அப்போ ரசிகர்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வு அவரால் கொடுக்க முடியுமா? கொடுத்து ஒருவேளை அவன் தெரிஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நீ என்ன தலைவன், நீ ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க, ஒழுங்காக பேசு, நீ இதை பற்றிலாம் பேசுனியா அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது ரசிகர்கள் தொண்டர்களாக மாறிவாங்க, தொண்டர்களாக மாட்டா கேள்வி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ சீமானங்கிட்ட வந்து சார் வந்து கேள்வி கேட்குறாங்க, இதை பற்றி பேசுங்க, அதை பற்றி பேசுங்க, இதெல்லாம் கவனத்துக்கு உட்படுத்துறது. அண்ணன் நிறைய பேசிகிட்டு இருக்காரு, பேசுறது போக அண்ணன் இதையும் பேசுங்க, அண்ணன் இதையும் பேசுங்க, கவனத்துக்கு உட்படுத்துறாங்க. இவர் என்ன வரைக்கும் பேசிட்டாரு? விஜய் இது வரைக்கும் என்ன பேசியிருக்காரு? எதையும் பேசினே கிடையாது. கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு லட்சம் இருக்குது, அவர் கவனிக்கிறதுக்கு லட்சோப லட்சம் இருக்குது, கோடி இருக்குது. ஆனால் அவர் எதையும் கவனிச்சே கிடையாது, எதையும் பேசினே கிடையாது. இப்போ மோடி அவர்கள் பேசியிருக்காரு, அவர் வெளிப்படையாக வந்து பேசுவாரா?
நான் வந்து தளபதிக்காக சின்ன வயசுல நாங்கள் ரசிகராக இருக்கோம். கண்டிப்பா இந்த வாட்டி 2026 தளபதி அருகில் ஏத்தாம நாங்கள் வந்து என்ன ஓய மாட்டேன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், மழை வந்தால் மழை ஆடும், எங்க தளபதி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டின் நிலை மாறும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற சுற்று வட்டாரத்துல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அதனால கட்சியில இருந்தாங்க. இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து இணையறாங்க. இதனால நாங்க ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியா உணர்றோம். இதனால 2026 கண்டிப்பா தளபதி அருகில் அமைய உட்கார வைக்க நாங்க கட்டளையிட்டு இருக்கோம். இதனால மீடியா மக்களும் நான் இதெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, மீடியா மக்களும் எங்களுக்கு வந்து மீடியா பர்சன்ஸும் வந்து எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இந்த டிஎம்கேன்ற கட்சி வந்து எங்களை வந்து முடக்க பார்க்குறாங்க. அதையும் நாங்கள் தகர்த்து இந்த 41 பேர் இறந்த வழக்கிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு சிபிசிஐ எடுக்கு போயிருக்கு. கண்டிப்பா நாங்கள் எங்களுக்கு சாதகமாக தான் இந்த கண்டிப்பா இந்த சாதகமாக வரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அதனால கண்டிப்பா தளபதி நாங்கள் 2026 அஜித் இது ஸ்டேட்மெண்ட் இங்க பாகுபாடே கிடையாது சார்.
அஜித் அவரோட ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? ஒரு ஆளை மட்டும்
என்ன விஷயம்னா இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் சாரும் விஜய் சாரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே நண்பர்கள் தான். இதுல வந்து பிரிவினை ஏற்படுறது நடுவில் அதர் கட்சிகள் தான். ஸோ கண்டிப்பா நாங்கள் வந்து இந்த வாட்டி வந்து அஜித் சார் இல்லை காமன் கட்சி ஓட்டுகள் எல்லாமே நாங்கள் வாங்குன்றதை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
2020 வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
கண்டிப்பா உறுதி செய்யப்படும், கண்டிப்பா உறுதி செய்யப்படும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி கண்டிப்பா உறுதி செய்யப்படும். இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சீமா.
ஓகேங்களா? அண்ணன் சாலியன் தலைமையில கண்டிப்பா இந்த பூந்தமல்லி மேற்கொண்ட இடத்துல அதிகமான வாக்குகளை வெற்றி தலைவர் வெற்றி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
26ல உங்க தேர்தல் வாக்கு சதவீதம் எந்த மாதிரியா இருக்கும்? ஏன்னா விஜயோட வருகை வந்து உங்க ஓட்டு சதவீதத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்குமா அப்படின்றத.
எங்க வாக்கு சதவீதத்துல மாற்றம் உருவாகும். அது இது வரைக்கும் எப்படி ஒரு மாற்றமா இருந்திருக்கும். ஒரு விழுக்காடு வாங்கும் போது அவ்வளவுதான் இந்த கட்சி முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு 3.78 விழுக்காடு வாங்கணும். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், இதுக்கு மேல வளர மாட்டாங்கன்னு சொல்லும் போது 6.2 வாங்கணும். இப்போ 8.2 வரைக்கும் வந்து நிற்கிறோம். அதனால அது அந்த வளர்ச்சி எங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். எங்களோட வேலைகளை செய்கிறோம். மக்களுக்கு எந்த இடத்துல தமிழ்நாட்டுக்குள்ள சிக்கல்னாலும் அங்கே போய் நிற்கிறோம். உலக தமிழர்களுடைய சிக்கல்களுக்கும் குரல் கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது கட்டாயம் எங்களது வளரும். அது யார் வந்தாலும் வளருங்கிறது தான் இது வரைக்கும் களம் நமக்கு காமிச்சிருக்கு. கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும் போதே வந்தது. இதெல்லாம் ஒன்றும் இதனால மாறாதுன்னு தான் நினைக்கிறோம். அது இருக்கும். அது இந்த கருத்து கணிப்பாளர்கள் மாதிரி உட்காந்துட்டு இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்னு பேசுகிற நிலையில நாங்கள் இல்லை. நாங்கள் வெல்லணும் தான் போட்டியிடுறோம், அதுக்கு தான் வேலை செய்கிறோம். அந்த வேலையை உளமாற நாங்கள் மீண்டும் 26லயும் செய்வோம். தனித்து தான் போட்டி. அண்ணன் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 170 தொகுதிகளுக்கு மேலே வேட்பாளர்களே இறுதியாகி அங்கே வேலை செய்ய தொடங்கிட்டாங்க. அப்போ அந்த அந்த வேலைகள் இன்னும் சூடு பிடிக்கும். வருங்காலத்தில் பிப்ரவரி மாதம் பெரிய கூட்டம் போட்டு அதில் அறிவிப்போம். அப்போ தெரியும் எங்களோட பலம். நன்றி.